வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சென்ற 27/4/2025 சனிக்கிழமை அன்று முதல் யூடியூப் சேனலாக தொடங்கப்பட்ட இந்த தொடர் நிகழ்ச்சியில் நம்மளுடைய மனித குலம் எப்படியெல்லாம் கண்மூடிய கருத்துகளால் மண்மூடி திரிந்து கொண்டிருக்கின்றது, தெளிவற்ற நிலையில் மக்களை மதங்களும் மறை நூல்கள் என்ற பெயரிலும் ஜாதி சமயம் என்ற பழக்க வழக்கங்களினாலும் நம்மை ஒரு அறியாமை என்ற விலங்கிட்டு பல பல திசைகளில் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அறிவுக்கு புறம்பான நிலைமைகளை நாம் அறிவின் திறவுகோல் கொண்டு திறப்பதற்கான ஒரு ஞான விளக்க மெய்ஞான நெறி என்ற முறையில் மெய்ஞான விளக்கமாக இங்கே இந்த தொடர் நிகழ்ச்சியில் கருத்துக்களை தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கருத்தானதன் அடிப்படையில் நாம் எப்படி பழக்க வழக்கம் என்ற நிலையில் உருமாறி நாம் சீரழிந்து கொண்டிருப்பதை எடுத்து ஒரு விளக்கமாக கொடுப்பதற்கான ஒரு நெறிமுறைகளாக முன் தொடர்ச்சியில் கூறப்பட்ட சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற ஒரு நிலையிலும், அடுத்தது பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்ற நிலை அடிப்படையிலும், நமசிவாய நம, சிவாய நம, சிவாய சிவ, சிவ சிவ என்ற வேத அடிப்படையையும் விளக்கி இதன் அடிப்படையில் கூறப்பட்ட கருத்துகள் அனைத்தும் அடிப்படையான கருத்துகள் என்றாலும் அதில் புகுத்தப்பட்ட கருத்துகள் அனைத்தும் நம்முடைய மனித குலத்தை ஒரு சீரழிவுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிந்தனை இல்லாத கருத்துக்களாக அமைக்கப்பட்டதை அறியும் பொருட்டு நாம் இன்றைய நிகழ்ச்சியில் நம்மை அறிதல், நாமும் சமுதாயத்துக்கான முன்னோர்களின் கருத்துக்களையும் வேதங்களையும் இதிகாசங்களையும் அறிந்து ஒரு குறிப்பாக கொடுத்திருந்தோம். அதன் அடிப்படையில் இந்த விளக்கங்களை கொடுத்தாலும் நாம் இன்றைய பொழுதில் நம்மை அறிவதற்கான ஒரு நிலையை அடைவதற்கான ஒரு கருத்தாக இங்கே இந்த தொடரை தொடங்குகின்றோம். இந்த தொடரின் அடிப்படையாக வள்ளுவரின் கருத்தை எடுக்கும் பொழுது வள்ளுவர் கூற்றின் அடிப்படையில் ஏரினும் நன்றாம் எருவிடுதல், மற்றதன் நீரினும் நன்றதாம் காப்பு. ஏரினும் நன்றாம் எருவிடுதல், நிலத்தை உழுது பலமுறை பண்படுத்தினாலும் அது வெறுமண்ணாகத்தான் இருக்கும். அதற்கு எரு இடுதல் வேண்டும். அதற்கான ஒரு உணவு, அதுக்கான ஒரு சத்தான ஒரு எருவை விடுதல். அப்ப நிலம் பண்படுத்தப்பட்டு அது ஒரு நல்ல தரமான நிலையை பெறுகிறது. அதை தான் வள்ளுவர் சொல்கின்றார், ஏரினும் நன்றாம் எருவிடுதல். எருவை மட்டும் விட்டுட்டா போதுமா? அதுல நீர் பாய்ச்சி நல்ல விதையை விதைக்க வேண்டும். நீரினும் நன்றதாம் காப்பு. நீரை விட்டு மழை வந்தோடனே பயிரை சாவடி பண்ணி விட்டுட்டு அத்தோட வந்துட முடியுமா? அதை நன்றாக காக்க வேண்டும். காக்காம இருந்தீங்கன்னா போற மாடு வர்ற மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு போயிடும். அப்ப இதை காக்க வேண்டும். 7 வார்த்தைகளை அந்த குறள்ல வள்ளுவர் 4 வார்த்தையை நிலத்தை பண்படுத்தவும், நிலத்தை எரிவிடவும், நிலத்தில் விதை விதைப்பதற்கும், நீரை பாய்ச்சுவதற்கும், காப்பதற்குமான ஒரு கருத்தை புகுத்தியுள்ளார்கள். அதற்கு இணையாக நம்மளுடைய உடலை இவ்விடத்தில் சிந்திக்கும் பொழுது அந்த எருவிட்டு எப்படி நீர் பாய்ச்சி காத்து வந்தோமோ அது மாதிரி இந்த உடலை காக்க வேண்டும். இந்த உடலை காத்தால்தான் உயிர் அதுக்குள்ளே இருக்கும். உடலை காக்காவிட்டால் உயிர் நம்மளை விட்டு போயிடும். அந்த அடிப்படையில தான் அவர் சொல்ற கருத்தின் அடிப்படையில் இந்த இடத்தில் இதை சிந்திக்கின்றோம். இதைதான் நாம் என்ன செய்கின்றோம்? நமசிவாய நம அப்படிங்கும்போது தூளம் உடலை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு மந்திரமாக வைத்தார்கள். இது ஒரு கருத்து தான். இதை இப்ப உடலை அறிந்து கொள்ளக்கூடியது. அப்ப இந்த உடலை நாம் எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும்? திருமூலர் அவர்கள் உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றார். அப்ப இந்த உடலை ஒழுங்கா வச்சிருந்தாதான் அதுக்குள்ள உயிர் இருக்கும். அதை தான் அவர் சொல்லுகிறார்கள். நாம் உடலை எப்படி வைத்திருக்கின்றோம்? முன்னம் உடலினை இழுக்கென்றிருந்தேன் திருமூலர் அவர்கள் சொல்லுகிறார்கள். முன்னம் உடலினை, சின்ன வயசுல எதையும் கருத மாட்டோம். எதை கொடுத்தாலும் செய்வோம், எதை வேணாலும் செய்வோம், எதை வேணாலும் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஓ வா அப்படின்ட்டு சொல்லிட்டு இந்த உடம்பை பற்றி கருத மாட்டோம். மேலே ஏறி கீழே விழுவோம், கையை ஒடிச்சுக்குவோம், காலை ஒடிச்சுக்குவோம். அப்புறம் அதை கால் ஒடிஞ்சு பின்னால் நான் சின்ன பிள்ளையில விழுந்ததுனால நான் நொண்டி அடித்துக் கொண்டு இருக்கின்றேன் என்ன அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். அப்ப முன்னம் உடலினை இழுக்கென்று இருந்தேன். அந்த உடம்பை நான் முதல்ல சிந்திக்கவில்லை. சிறு வயசுல 40 வயசாகி சுகர் வந்ததுக்கு பிறகு, கொலஸ்ட்ரால் வந்ததுக்கு பிறகு, காட்டில் லாக்கு இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு அப்படிங்கும்போது நம்ம உடலை அப்ப சிந்திக்க ஆரம்பிக்கின்றோம். அப்ப என்ன செய்யறோம்?
அந்த நிலை வரும்பொழுது அப்ப சிந்திக்கும் போது உயிர் போகுதே, வயத்தை கெடுக்குதே, ஏதோ ஒன்று செய்யும் போது உயிர் போகுது என்றால் எது போகுது? உயிர் என்பது இறைவன். அப்ப உடலுக்குள்ளே ஒரு இறைவன் இருக்கின்றான். அந்த உயிர் இறைவன் போறது மாதிரி இருக்கு அப்படிங்கும் போது அப்பதான் சொல்றாரு திருமூலருடைய விளக்கம், உடலினிலே ஒரு பொருள் கண்டேன். அப்ப உடம்புக்குள்ளே ஒரு பொருள் இருக்கு. அப்ப ஒரு பொருள் என்பது உயிர், அந்த உயிர் என்பது இறைவன் அப்படிங்கிறதை கண்டேன். உடலிலே ஒரு பொருள் கண்டேன், உடலினில் உத்தமன் குடிகொண்டான். அப்ப உடம்புக்குள்ளே யார் இருக்கா உத்தமன்? உயிர். அந்த உயிர் குடிக்கொண்டு இருக்கிறது. அந்த உயிர் போயிட்டுன்னா இந்த உடம்பு என்ன ஆகும்? 12 மணி நேரத்துக்குள்ள டிஸ்போஸ் பண்ணி ஆகணும், இல்லாட்டி நாரி போயிடும். அப்ப உயிர் அப்ப அந்த உடம்புக்குள்ளே உத்தமன் குடிகொண்டான், இறைவன் குடிக்கொண்டிருக்கின்றான். உயிர் என்ற இறைவன் குடிக்கொண்டிருக்கிறான். அந்த உயிரை நம்ம விட்டுற முடியுமா? எவ்வளவு கோடிக்கணக்கான ரூபாய் இருந்தாலும் உடலை உயிர் போயிட்டு அப்படின்னு சொன்னா அவன் என்ன பாடி, அவனுக்கு பேர் இல்லை, அவன் பெரிய கோடீஸ்வரன் இல்லை, பாடி ஆயிடுறான். அதை தான் அவர் சொல்றார். எவ்வளவு அருமையான நாலே வரிகள், உடலினில் உத்தமன் குடிகொண்டான். அடுத்தது என்ன சொல்றாரு? உடலை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன். அப்ப இந்த உடம்பை நான் எப்படி பத்திரமா வச்சுக்கணுங்கிற உபாயம், நெறிமுறைகள், அதை நான் உணர்ந்தேன். அப்ப நான் அந்த உடம்புக்குள்ள என்ன அப்படி வச்சுக்க போறேன்? அந்த உடம்பை சரியா வச்சுக்கிட்டாதான் உயிர் இருக்கும். உயிர் இருந்தாதான் உலகத்துல நடமாடலாம். இந்த உலகத்துல நாம் வந்ததுக்கான பலனை அனுபவிச்சு, இந்த உலகத்துல பலன் என்ன நம்ம அனுபவிக்க போறோம்? அனுபவிச்சு வச்சுக்க போறோமா? இந்த உலகத்துல உயிர்களுக்கு அன்பு செய்வது, சமுதாய கடமைகள் செய்வது, இந்த நிலைக்குத்தான் அவர் திருமூலர் அந்த இதெல்லாம் சொல்லியிருக்கார். அப்ப இந்த உயிரை வளர்த்தோம். அப்ப இந்த உயிருக்குள்ள எப்படி வச்சுக்கணும் உயிரை உடம்புக்குள்ள அப்படிங்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில் தான் திருமூலர் சொன்னார். இந்த கருத்தின் அடிப்படையில் அடுத்தது என்ன சொல்கின்றார் என்றால், உடலை பற்றி அவர் கூறும்போது, உடலில் நமக்கு இறைவன் என்ற ஒரு காற்றோட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது. பிராண காற்று என்ற உயிர் காற்று, அது மூலாதாரத்தின் சகசரதளம் துரியம் வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த மூலாதார காற்றை அதை தான் சொல்லுகிறார், ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை அளக்கும் கணக்கறிவாளர் யாரும் இல்லை. அவர் சொன்னது 100க்கு 100 உண்மை. எவ்வளவு எந்த யோகம் செஞ்சாலும் எந்த வாசி யோகம் செஞ்சாலும் வாசியில நூற்றுக்கணக்கான வழிமுறைகள் இருக்கிறது. அதை எப்படி செஞ்சு கொண்டு போக வேண்டும், அந்த வாசியை எப்படி நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறைகள் நம்மளுக்குள்ளதான் உணரணும். அதுதான் எல்லா மகான்களும் வாசி யோகத்தை கற்றுக் கொடுப்பவர்களும் சூட்சமாக சொல்லியிருக்கின்றார்கள். இதை அந்த ஒரு நிலையை நாம் கொஞ்சோண்டு அரிச்சோடி மாதிரி கற்றுக்கிட்டு அதை நம்மளுக்குள்ள வழி நடத்தி நம்ம பிஹெச்டி ஆகி படிச்சுக்க வேண்டும். நம்மளுக்குள்ள என்ன டிராவல் பண்ணி தான் அந்த வாசியை நாம் கைப்பற்ற வேண்டும் ஒழிய, நீங்கள் அங்கே இங்கே பாடம் கேட்டு அதை பண்ணி இதை பண்ணி வாசியை இழு, வாசியை ஓட்டு, வாசியை நடத்து அப்படிங்கிறதெல்லாம் தவறு. வாசியை அறிதல், வாசியை உணர்தல். அப்போ இதையும் கடந்து நம்ம போகணும். அப்போ வாசியை எப்படி செய்ய வேண்டும் என்பதை தான் அந்த இதில் சொல்கிற. ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும். இருகாலம் என்ன? இடகலை பின்கலை வழியாக சுழுமுனையில் சந்தித்து நாம் அங்கே கொண்டு போய் நிலைநிறுத்துவது தான் அந்த வாசியை நிறுத்தக்கூடிய ஒரு நிலை. அப்போ வாசியை நிறுத்தி அந்த ஒரு நிலையை கொண்டு வரக்கூடிய ஒரு செயலை திருமூலர் சொல்லியிருக்கின்றார். ஏற்றி இறக்கி இருகாலம் பூரிக்கும் காற்றை அளக்கும் கணக்கறிவாளர் இல்லை, காற்றை அழைக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதிக்கும் குறியது தானே. அப்ப கூற்றைனா யமனை, யமனை உதைக்கலாம். வாசியில இருந்து பிரணக்காற்றை மேலே இழுத்து சிவக்காத்தை நாம் சகசரதளத்தில் சேர்க்கும் பொழுது எல்லா நிலைமைகளும் உண்டாகும். இதற்கான விளக்கத்தை அடுத்த சனிக்கிழமை என்று சிந்திப்போம் என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.